உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
தமிழ்
தமிழ். எத்தனை படிக்கிற நீ? எத்தனை படிக்கிற? ஒன்றா படிக்கிறியா நீ? உன் பேர் என்னடா?
அசு.
ஆ, பேச மாட்டே நீ?
அசு.
உன் பேர் என்ன?
அவுனிகா.
ஆ, அவுஞ்சா.
அவுனிகா.
எத்தனை படிக்கிற நீ?
நான் பால்வாடி.
பால்வாடி படிக்கிறியா? நீ எத்தனை படிக்கிற?
மூணாவது.
மூணாவது. எத்தனாவது?
மூணாவது.
மூணாவது. சரி, நீ எதுக்கு ஐவுற நீ? எதுக்கு ஐவுற? எதுக்கு ஐவுற? ஏன்டா ஐவுற? எங்கே பாரு, எங்கே பாரு, எங்கே பாரு. ஏன் ஐவுற? எங்குது பால்வாடி? பால்வாடி எங்குது? எங்க பால்வாடி எங்கே படிக்கிறியா? எங்குது பால்வாடி?
ஸ்கூலாண்ட இருக்குது.
இந்தா உனக்கு மிட்டாய். உன் பேர் என்ன?
தமிழ்வேந்தன்.
தமிழ் வேந்தன். நல்லா படி. இந்தா, உன் பேர் என்ன?
அவுனிகா.
அவங்குஜா. நல்லா படிக்கணும்.
அவுந்திகா. அவுந்திகா இல்ல, அவுந்திகா.
உன் பேர் என்ன?
அசு.
அசு.
இங்கே பாருடா.
அசு.
உன் பேர் என்ன? அஸ்வினா. இந்தா உனக்கு ஒரு மிட்டாய்.
அஸ்வின்.
உன் பேர் என்ன?
லாவண்யா.
ஆ சரி, பாய், போயிட்டு வாங்க.
லாவண்யா. வா.
நான் எனக்கு இந்த.